Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் இருக்கும் அனைத்தும் உங்களுக்கு ஆமேன் என்று வந்து சேரும். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனம். எங்களால் தேவனுக்கும் மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரவாளிகளே, ரட்சிக்கப்பட்ட பின்பு தற்போது நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார் பிதா. இயேசுவின் மேன்மையாய் நம்மை பார்க்கிறார். பார்ப்பது மட்டுமல்லங்க, நம்மை பிதா தம்முடைய சொந்த மக்களாய், சம்பத்தாய், தம்முடைய மேன்மையாய், தம்முடைய பெலனாய், தம்முடைய மகிமையாய் பார்க்கிறார். தனது சொத்தாகவே கருதுகிறார். இந்த மேன்மையை, மகத்துவத்தை இயேசுவின் கல்வாரி பாடுகளும் அவர் கொட்டின இரத்தமும் நமக்கு பெலனாய் ஊடுருவலாய் இருந்தது. நம்மை நீதிமான்களாய் பார்க்கிறார். நீதிமான்களுக்குரிய அத்தனை ஆசீர்வாதங்களுக்கு உரிமையாளர்களாய், சொந்தக்காரராய் கருதுகிறார். இவைகளை விசுவாசிப்பதற்கும் நடைமுறைப்படுத்தி வாழ்வதற்கும் தேவையான கிருபைகளை தினந்தோறும் தருகிறார். புலம்பல் 3:22-23. இத்தனை வசதிகள் கொடுத்தும் என் பிள்ளைகள் இவைகளை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் இவர்களுடைய சுயமோ மாமிசமோ பிசாசோ தடுத்து விடாதபடி ஞானம் கொடுத்து சாதுரியமாய் ஜாக்கிரதையாயிருந்து முழுமையும் பெற்று அனுபவிக்க வேண்டும், சாட்சியாக வாழ வேண்டும், என் குமாரனைப் போல மாற வேண்டும் என்பதற்காக உதவி செய்ய, பலப்படுத்த, செபிக்க வைக்க, தேவ வழியில் நடக்க, பொல்லாத வழியை காட்டியதில் போக வேண்டாம் என்று உணர்த்தி நேர்வழியாக நடத்தி தேற்றி கரை சேர்க்க தமது ஆவியையே, பரிசுத்த ஆவியானவரையே நமக்குள் நிரப்புகிறார். இதற்கு 3 யோவான் 2வது வசனம் சொல்லுகிறது, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து உன்னுடைய ஆத்துமா வாழ்கிறது போல சுகித்து வாழ விரும்புகிறேன் என்கிறார். தம்முடைய ஆவியை நமக்குள் ஊற்றி இருக்கிறார். அதுதாங்க தேவ அன்பு. ரோமர் 5:5. தேவ அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இதை விட மேன்மை என்னங்க வேணும்? இது நாம் புரிவதில்லை. நாம் விசுவாசத்தினாலே நீதிமானம் ஆக்கப்பட்டபடியினாலே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ரோமர் 5:1. இதை எவனும் தொட முடியாது. இவைகளை எல்லாம் கோர்வையாக இணைத்து மீண்டும் மீண்டும் தியானித்து பாருங்கள். நாம் எவ்வளவு ஸ்லாக்கியம் பெற்றவர்கள் என்பது புரியும். இதை புரியாதனால தான் நம்மை பிசாசு எளிமையாக ஏமாற்றி விடுகிறான். நாமும் சுயத்துக்கு சாய்ந்து விடுகிறோம். நம்மை ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தவே, வாழ வைக்கவே, நாம் வழியில் வாழ்வின் பாதையில் தடுமாறி போகாமல் நேர்வழியாய் கம்பீரமாய் துணிச்சலாய், நான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை, தேவாதி தேவனுடைய இயேசும ராஜாவின் பிள்ளை என்ற அச்சாரத்தோடு வாழவே இவ்வளையும் செய்துள்ளார். விசுவாச பாதையில் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தினமும் எல்லாவற்றில் நடக்கும்போது நாம் இயேசுவுக்குள் இருக்கிறோம். இது அத்தனைக்கு நாம் சொந்தக்காரர்கள்.
கீழ்ப்படிந்து நடக்க முடியாதபடி தேவ கட்டளை ஒன்று பாரமானது அல்ல. இதை நிறைவேற்ற நடக்க, வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நடக்க பெலனாகிய தம் கிருபையை கொடுக்கிறார். நாம் இப்போது இயேசுவுக்குள் இருக்கிறோம். தினமும் காலையில் எழுந்ததும் ஆவியானவருக்கு வந்தனம் செலுத்தி மகிமையும் செலுத்தி உதவி கேட்க வேண்டும். ஆவியானவரே வழி நடத்துங்க. இது எவ்வளவு எளிமையானது. முழுமையாக கேட்க வேண்டும். அவருக்கு தெரியும் முழு மனதோடு கேட்குறோமா ஒப்புக்கு சப்பா கேட்குறோமான்னு. நேற்று பெற்ற கிருபைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. பரலோக காரியங்களில், ஆவிக்குரிய காரியங்களில் சாக்கு போக்கு இடமே கிடையாது, எடுபடாது. அதிகாலை எழும்பி கர்த்தரை கருத்தோடு பயமும் பக்தியும் இணைந்து தேட வேண்டும். ஆர்மி மென் எப்படி இருக்கிறார்கள்? மேலிடத்திலிருந்து கட்டளைக்கு 24 மணி நேரம் காத்திருப்பது போல நம்முடைய மனம் அவரோடு இணைந்திருக்க வேண்டும். நாம் உலகத்தில் இருந்தாலும் நமது உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்ற நினைவு நம்மை ஆக்கிரமித்திருக்க வேண்டும். இப்படி இருந்தால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதாகும். நிறைய வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும், அதை செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, ஐயோ இதெல்லாம் நம்மால் முடியாதுன்னு நினைக்காதீர்கள். ஆவியான துணை கொண்டு சகலத்தையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4:13. சரி, இருக்கட்டும். இப்போது அடுத்த நிலை, இயேசுவுக்குள் பிதாவானவர் சகல வாக்குகளை நிறைவேற்றுதலையும், அதாவது ஆசீர்வாதங்களின் நியாயத்தீர்ப்பையும் இயேசுவுக்கே முழு அதிகாரம் கொடுத்து விட்டார். இவைகள் இயேசுவுக்குள்ளே பூரணமாய் தயாராக இருப்பது. இதுக்குத்தான் ஆம் என்று பெயர். ஆமென் என்பது இவைகள் நமக்கு வந்தடைய வேண்டும். அவர் வச்சுட்டு என்னங்க பண்ண போறாரு? நமக்கு கொடுப்பதற்கு. ஆமேன் என்பது அவ்வளவு அந்த ஆசீர்வாதங்கள் நம்மளை வந்து அடைவது தான் ஆமேன். ஆமாகவே இருந்திருந்தால், அவரிடமே இருந்திருந்தால், இதுக்கு அன்டிமேண்டட் குட்ஸ் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறது இல்லைங்களா? அப்படி ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்த்து, இப்போ இருக்குது என்னவோ தெரியும், அந்த காலத்தை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அன்டிமேண்டட் குட்ஸ் அப்படின்னே போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு வடநாட்டிலிருந்து ஒருத்தருக்கு தென்னாட்டுக்கு ஒரு சைக்கிள் அனுப்புகிறாருன்னு வைத்துக்கொள்வோம். அதுக்கு ஒரு டெலிவரி சலான் அனுப்பியிருப்பாங்க. அந்த டெலிவரி சலான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கும். நம்மக்கிட்ட வந்து அந்த டெலிவரி சலானை கொண்டு காட்டினால் அவர் கொடுத்து விடுவார்கள். இப்படி அதை கொண்டு காட்டி வாங்காமல் இருக்கிற பொருட்கள் ஏராளம் ரயில்வே ஸ்டேஷனில் போட்டு வைத்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் அன்டிமேண்டட் குட்ஸ். அப்படி நாம் ஆண்டவரோட நமக்குரியது அது பெறாவிட்டால் அது அன்டிமேண்டட் குட்ஸாக அவருக்குள்ளேயே இருக்கும். அப்படி இருக்க விடக்கூடாது. ஆமேன் என்று நம்மிடம் வருவதற்கு பாஸ்வேர்டு உள்ளது, சலான் மாதிரி. அதுதான் இயேசுவின் நாமத்தில் என்று கேட்கிறோம் அல்லவா? அதுதான் ஜெபிக்கிறோம் அல்லவா? அதுதான். பின்ன ஏங்க அப்படித்தாங்க ஜெபிக்கிறோம்? ஆம் என்பதெல்லாம் ஆமன் என்று என்னிடம் வரவில்லையே ஏன் என்றால், அது ஒரு மிஷின் அல்ல, ப்ரோக்ராம் பண்ணி வைத்த கம்ப்யூட்டரும் அல்ல. இது உறவின் அடிப்படையில், கீழ்ப்படிதல் அடிப்படையில் செயல்படுகிறது. நான் மறுபடியும் திருத்தி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். உறவு, கீழ்ப்படிதல். உறவு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கீழ்ப்படிதல் கட்டாயம் உண்டு.
கீழ்ப்படிதல் இல்லாவிட்டால் அந்த உறவு அர்த்தமற்றதாக போய்விடும். நோ ஷார்ட்கட், எதையும் நாம் மேனிப்புலேட் பண்ண முடியாது. இது நேர் வழி, இது தேவ வழி, இது ஆவியோட நடத்ததின் வழி. கடினமானது அல்லவே அல்ல, எளிமையானது தான். ஆனால் ஜாக்கிரதையோடு தொடர்ந்து செய்ய வேண்டும். அங்கே தான் நாம் தோற்று போய்விடுகிறோம். தொடர்ந்து உறவில் இருக்க வேண்டும். ஆபிரகாம், யோசேப்பு, தாவீது, பவுல் இவர்களுக்கு எப்படி சாத்தியமானது? இவர்கள் எப்படி அத்தனை ஆமென் என்று பெற்றுக்கொண்டார்கள்? இவர்கள் தவறு செய்யவில்லையா? வழி தவறி போகவில்லையா? போனார்கள், மன்னிப்பு கேட்டார்கள், உணர்த்தப்பட்டார்கள். உடனே உடனே கர்த்தரின் வழியில் வந்து நின்றார்கள். பின் இறுக பிடித்து கொண்டார்கள். அதுதாங்க நம்ம செய்யணும். இல்லை வாழ்க்கை என்ன 200 வருஷமாக இருக்க போகிறோம்? செஞ்ச தப்பையே செஞ்சு மன்னிப்புங்க மன்னிங்க மன்னிப்பார். நம்ம வாழ்க்கை தான் வீணாக போகும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன்தான். மழையை நிறுத்தினான் 3.5 வருடங்கள். பின் ஜெபம் செய்தான், மழை உடனே வந்தது. அந்த ஆம் என்ற ஆசீர்வாதம் அவனுக்கு ஆமேன் என்று வந்தது. எப்படி? அவனுக்கும் பயம் இருந்தது. அவனும் தேவ திட்டத்திற்கு மறைந்து கொண்டவன் தான். சாகிறேன் என்றான். ஆகிலும் இவனது நோக்கம், பார்வை, விசுவாசம் எல்லாம் கர்த்தர் மேலேயே இருந்தது. அதுதாங்க நமக்கு வேண்டும். அதை தடுப்பதற்கு ஒன்றை நாம் விடக்கூடாது. அவருக்கு முன்பாக இந்த உலக பிரச்சனை தூசியாக பார்த்தான். நாம் அப்படி பார்க்கிறோமா? உலக பிரச்சனை தான் பெருசாக பார்க்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக அது ஒன்றுமே இல்லை. உங்களை பாதிக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. இந்த உலகத்தின் இம்பாசிபிலிட்டிஸ் அவருடைய வல்லமையோடு முன்பாக காணாமல் போய்விட்டது அவர்களுக்கு. இந்த மன நிறைவோடு அவரோடு ஒட்டி வாழும் பொழுது சகலம் நமக்கு ஆமேன் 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 வந்து நிற்கும். அந்த பாஸ்வேர்டு ஒர்க் அவுட் ஆகும். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது உறவிலே நிலைத்திருந்தால் போதும், எல்லாம் ஆமேன் என்று அடியானுக்கு வந்து நேரும். நிலைத்திருக்க முடியாதபடி, ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்திருக்க முடியாதபடி, உம்முடைய உறவில் நிற்க முடியாதபடி இருக்கக்கூடிய தடைகளை நீங்கள் தானப்பா நீக்க வேண்டும். எப்போதும் உம்முடன் இருக்க விரும்புகிறோம். அந்த பாக்கியத்தை தாரும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு மன்னியும் என்று சொல்லி முடிப்பதற்கு என் அப்பா கர்த்தர் மன்னிப்பார். அப்பா தாரும், உங்கள் பிள்ளை நான் வந்து நிற்கிறேன் என்று சொல்லும் போதே அவரது தயவுள்ள கரம் என் மேல் மறுபடியும் வந்து யாவற்றை செய்து முடிக்கும். ஆமேன், அல்லேலூயா.